Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த ஆறுதல் சத்தம் ஊழியத்தின் மூலமாய் ஜெபத்தோடு அவருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். இது ஆயிரங்களுக்கும் லட்சங்களுக்கும் பிரயோஜனமாய் இருக்கிறதோ இல்லையோ, ஒரு சில மனிதர்களுடைய காயங்களை ஆற்றி அவருடைய கண்ணீரை துடைத்து அவர்களை ஆறுதல் படுத்துகிற நல்ல ஔஷதமாய் இந்த ஊழியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை நினைத்து நான் ராஜாதி ராஜாவை ஸ்தோத்தரிக்கிறேன். சரி, இன்னைக்கு ஒரு அருமையான வேத வசனத்தை வாசித்து நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். அது அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடை இல்லை என்றான். முழு இருதயத்தோடு நீங்க விசுவாசிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில எதுவும் எப்பொழுதும் தடையே இல்லை, தடையா இருக்கவும் முடியாது. பிரச்சனை எங்கன்னு தெரியுதா? நம்முடைய விசுவாசம்தான் அநேக காரியங்களை தேவன் நமக்கு செய்ய முடியாதபடிக்கு தடையா இருக்குது. நமக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசத்துடைய குறைவு அல்லது அவ்விசுவாசம் அல்லது தேவன் மேல இருக்கிற அந்த நம்பிக்கையில் இருக்கிற தள்ளாட்டம் நம் வாழ்க்கையிலே அற்புதங்களை கொண்டு வருவதிலே தாமதமாகிறது. இங்க பிலிப்பு சொல்றார், நீ முழு இருதயத்தோடு எப்பொழுது தேவனை விசுவாசிக்கிறியோ அன்னைக்கு உன் வாழ்க்கையில எதுவும் தடையே இல்லை. எல்லா தடைகளையும் நீக்கி நீங்கள் எதிர்பார்க்கிற, நீங்கள் ஏங்கி தவிக்கிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் விடுதலையும் சுகத்தையும் நன்மைகளையும் கர்த்தர் தருவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? முழு இருதயத்தோடு விசுவாசிங்க. ஆண்டவர் சொன்னார், நீ அன்பு செலுத்த வேண்டுமானால் உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்துமாவோடு, உன் முழு பலத்தோடு அன்பு செலுத்து. விசுவாசிக்கணும்னா உன் முழு இருதயத்தோடு விசுவாசி. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல ஆண்டவர்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்கிறாங்க. ஆனா ஒரு பக்கம் பார்ப்போம் கிடைக்குதான்னு, இல்ல அடுத்த ஆப்ஷனுக்கு போயிடலாம். நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுவேங்க, இயேசு ஒருவர் தான் ஆப்ஷன், அதை தவிர வேற ஆப்ஷன் யாருக்கும் கிடையாது. அப்படி போகிறவன் வாழ்க்கையில எதையும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்க எப்படி நீங்க முழு இருதயத்தோடு இன்று இரவு விசுவாசித்தால் உங்கள் வாழ்க்கையில எதுவும் தடையில்லை. என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, என் அன்பு பிள்ளைகளே, நீங்க ஆண்டவரை விசுவாசிங்க. எப்படி தெரியுமா? முழு இருதயத்தோடு விசுவாசிங்க. ஆண்டவரே, உங்களை தவிர எனக்கு ஒரு அற்புதம் யாரிடத்திலும் வரப்போகிறதில்லை. உங்களை தவிர எனக்கு ஒரு சுகம் வேற யாரிடத்திலும் வரப்போறதில்லை. உங்களை தவிர ஒரு நன்மைகள் வேற யாரிடத்திலும் வரப்போகிறதில்லை. நீங்க ஒருவர் மட்டும்தான் என்று சொல்லி உங்கள் முழு இருதயத்தோடு விசுவாசிங்க. அவர் இன்றைக்கு அற்புதங்களை செய்கிற தேவனா, இன்றைக்கு தடைகளை உடைக்கிற தேவனா, இதுவரைக்கும் தடைப்பட்டு நின்ற எல்லாவற்றையும் கொடுக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? முழு இருதயத்தோடு ஜெபிக்கலாமா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள பரலோக தகப்பனே, நீ முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடையில்லை என்று சொன்னேன். உடைய வார்த்தையின் மூலமாய் பேசினீர். ஒருவேளை விசுவாசத்தில் குறைவுபட்டிருக்கலாம். ஒருவேளை முழு இருதயத்தோடு உம்மை விசுவாசிக்க நாங்கள் தவறி இருக்கலாம். என்ன ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்து நடத்தும். உம்மை முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிற ஒரு உன்னதமான இருதயத்தை எங்களுக்கு தாரும். அப்படிப்பட்ட உணர்வோடு வாழ உதவி செய்யும். இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.